ஓம் சாந்தி. நாம் ஆன்மீக இராணுவத்தினராக இருக்கும் ஆத்மா. நாம் மாஸ்டர் சாந்தி மற்றும் சக்தியின் வள்ளலாக இருக்கும் ஆத்மா. நாம் சப்தத்தை கடந்திருக்கின்ற ஆத்மா. நாம் முழு உலகத்தின் உண்மையிலும் உண்மையான நண்பர்களாகவும் நாம் ஆன்மீக இராணுவத்தினர். அதனால் பேட்ஜை நாம் எப்பொழுதும் அணிந்திருக்கின்றோம். நாம் முழு உலகத்திலிருந்து காம அக்னியை அணைக்கும் தீயணைப்பு படைவீரர். இப்பொழுது தூய்மையாகுங்கள், தெய்வீக குணங்களை தாரணை செய்யுங்கள். அப்பொழுது படகு கரையேறிவிடும் என்று நாம் அனைவருக்கும் செய்தி அளிக்கின்றோம். நாம் தந்தை மற்றும் எண்பத்தி நான்கு பிறவியின் சக்கரத்தை நினைவு செய்கின்றோம். நாம் தந்தையின் குழந்தைகள். தந்தையிடமிருந்துதான் ஆஸ்தி பெறுகின்றோம். சரீர நிர்வாகத்தின் பொருட்டு இல்லற காரியங்களில் நாம் இருக்கின்றோம். ஆனால் மற்றவர்களின் நினைவு மட்டும் புத்தியிலிருந்து நீக்கிவிடுகின்றோம். சிவத்தந்தை நிராகாரமானவர். பகவான் பதித்த பாவனராவார். நாம் தந்தையை மட்டும் நினைவு செய்வதுதான் மிகச்சிறந்த வழியாகும்.
நாம் பாவனமாகி செல்வதால் உயர்ந்த பதவியை அடைகின்றோம். நாம் எந்த ஒரு தேகதாரியையும் நினைவு செய்யாமல் இருக்கின்றோம். தாய்மார்கள், அகலிகைகள், உடல் ஊனமுற்றவர்கள் கூட உயர்ந்த பதவியை அடைய முடியும். நாம் தந்தையிடம் புத்துணர்வு பெற்றுச் செல்வதற்காக வருகின்றோம். ஆகையால் நமக்கு எவ்வளவு குஷி இருக்கின்றது. இந்த சீச்சி உலகத்திலோ இன்னும் சிறிது நாட்களே மீதம் இருக்கின்றது. பிறகு நாம் கிருஷ்ணபுரிக்கு சென்று விடுவோம். நமக்கு எல்லை இல்லாத குஷி இருக்கின்றது. ஏனெனில் நாம் எல்லை இல்லாத தந்தையினுடையவராக ஆகியிருக்கின்றோம். நாம் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பேயும் தந்தையை சந்தித்திருந்தோம். இப்போது மீண்டும் சந்திக்கின்றோம். இப்பொழுது நாம் தந்தையை நினைவு செய்து மாயையின் மீது வெற்றி அடைகின்றோம். நாம் படிப்பதே சுகதாமத்திற்கு செல்வதற்காக. நாம் கணக்கு வழக்கு முடித்துவிட்டு திரும்பி செல்ல வேண்டும். தந்தை வந்திருப்பதே புதிய உலகத்தை ஸ்தாபனை செய்வதற்காக. தந்தை காலனுக்கெல்லாம் காலனாவார். அவர் அனைவரையும் சரீரங்களிலிருந்து விடுவித்து பின் ஆத்மாக்களை கூட்டிச் செல்கின்றார்.
நாம் இப்பொழுது தந்தைக்கு உதவியாளராகியிருப்பதால் நாம் முழுமையாக உதவி செய்கின்றோம். தந்தை மீண்டும் ஐயாயிரம் வருடங்களுக்கு பிறகு ராஜயோகம் கற்பிக்கின்றார். அதே பகவான் மீண்டும் சங்கமத்தில்தான் வந்து ராஜயோகம் கற்பிக்கின்றார். இதன் மூலம் நாம் பாவனமாக ஆகின்றோம். தந்தை பழமையான ராஜயோகத்தை கற்பித்துக் கொண்டிருக்கின்றார். எல்லையில்லாத தந்தை கூட பாகத்தை ஏற்று நடித்துக் கொண்டிருக்கின்றார். இது ஈஸ்வரிய சேவையாகும். நண்பர்கள், உறவினர்கள் ஆகியோர் யார் வந்தாலும் அனைவருக்கும் உண்மையான நண்பர்கள் நாம் தான் ஆவோம். பிரம்மா குமார் குமாரிகளாகிய நாம் முழு உலகத்திற்கும் நண்பர்களாவோம். ஏனெனில் நாம் தந்தைக்கு உதவி செய்பவர்கள். நாம் இப்போது காமம் என்ற மகா எதிரி மீது வெற்றி அடைகின்றோம். தந்தையை நினைவு செய்கின்றோம். தூய்மையாக ஆகின்றோம். தெய்வீக குணங்களை தாரணை செய்கின்றோம். அப்பொழுது படகு கரையேறி விடுகின்றது. அனைவருக்கும் சத்கதி வழங்கும் வள்ளல் நிராகார தந்தையை நாம் நினைவு செய்வதால் அந்த நினைவின் பலத்தினால் நம்முடைய பாவங்கள் நீங்கி விடுகின்றது. விநாசம் எதிரிலேயே இருக்கின்றது. ஆகையால் நாம் தந்தையை நினைவு செய்கின்றோம். சிவத்தந்தையை நினைவு செய்து விஷ்ணுபுரிக்கு சென்று விடுகின்றோம்.
தைரியமுடைய குழந்தைகளாகிய நமக்கு தந்தை உதவுகின்றார். நாம் சாந்தியின் தூதுவர்களாவோம். நாம் எங்கிருந்தாலும் எப்போதும் நம்மை சாந்தியின் தூதுவர் என்று நினைத்து நாம் நடக்கின்றோம். சாந்தியின் தூதுவர் சாந்தியின் செய்தியை கொடுப்பவர் என்ற நிலையில் இருக்கும்போது நாமும் சாந்த சுரூபமாகவும் சக்திசாலியாகவும் இருக்கின்றோம். மற்றவர்களுக்கும் சாந்தியை கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். அவர்கள் அசாந்தியை கொடுக்கும் பொழுது நாம் சாந்தியை கொடுக்கின்றோம். அவர்கள் நெருப்பு வைத்தால் நாம் தண்ணீரை ஊற்றுகின்றோம். இதுதான் சாந்தியின் தூதுவர் மாஸ்டர் சாந்தி சக்தி வள்ளலாகிய நம்முடைய கடமையாகும். தந்தைக்கு நாம் முழுமையாக உதவியாளராகின்றோம். ஒருபொழுதும் யாரிடமாவது சண்டையிட நேர்ந்தது என்றால் கடந்து செல்கின்றோம். யாராவது அளவுக்கு மீறி பேசினார்கள் எனில் அதை நாம் மறந்து விடுகின்றோம். சாந்தியின் தூதுவராகி அனைவருக்கும் சாந்தியின் செய்தியை கொடுக்கும் மாஸ்டர் சாந்தி மற்றும் சக்தியின் வள்ளலாக இருக்கும் ஆத்மா நாம். எப்படி சப்தத்தில் வருவது சகஜமாக இருப்பது போன்று சப்தத்தை கடந்து செல்வதற்கும் சகஜமாக இருக்கின்ற ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.